ஏமா, சுதாங்கிறவியலுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்குதுமா. ரொம்ப சந்தோஷம் நர்சம்மா. தாயும் பிள்ளையும் சோகமா இருக்காவளா? ரெண்டு பேரும் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. நீங்க எல்லாரும் தொந்தரவு பண்ணாம அவியலை போய் பார்த்துட்டு வாங்க, சரியா? ஆ சரிங்க நர்சம்மா, ரொம்ப thanks. அடேங்கப்பா, இந்த பையன் அப்படியே சுபின் குட்டி மாதிரியே இருக்கான்லா. ஓஹோ, இதுதான் அந்த மூணாவது கிளிமூக்கனா?
ஜுக்கி அக்கா, நாங்க எங்க தம்பிக்கு பேரு வச்சிட்டோங்க.
பேரா? கிளிமூக்கன் நம்பர் 3, அதான பேரு?
ஆஹா, இல்லக்கா, இவன் பேரு நவீன் கண்ணான்னு வைக்க போறோம்.
அடேங்கப்பா, சுபின் கண்ணா, கவின் கண்ணா, நவீன் கண்ணாவா? பேரு பிள்ளைவோ எம்புட்டு அழகா வச்சிருக்காவோ.
லே தம்பி, உனக்கு ஒரு ஜோக்கு சொல்லட்டா? இப்படிதான் உன்ன மாதிரியே ஒரு அழகான குழந்தை பிறந்துச்சான். ஆனா அந்த குழந்தை கையில பேனாவோட பிறந்துச்சான். ஏன்?
ஏடா?
ஏன்னா அது பெண் குழந்தையா, அதான் கையில பெண்ணோட பிறந்துச்சான்.
சாச்ச போட்டாய் கடா சாமி.
லே தம்பி, இப்படிதான்டா நீ பெருசானதும் சுக்கி அக்காக்கு நிறைய ஜோக்கு சொல்லணும், சரியா?
யாடா கிளிமுக்கா, பிறந்த குழந்தைக்கு ஆ ஆ சொல்ல தெரியாது, நீ அத சோக்கு சொல்ல சொல்றியாடா பச்சை மிட்டாய் பாட்டையா?
இந்த சக்தி வாய்ந்த மந்திர கயிறை அந்த குழந்தை கையில கட்டணினா அந்த குழந்தை தீய சக்திகளின் தலைவனா மாறிடும். அடச்சே, தூங்கிட்டானா? சீக்கிரமா தீய சக்திகளின் தலைவன் பிறந்திருக்கிற இடத்துக்கு போகணும். தீய சக்திகளின் தலைவரே, உங்களை பார்க்கறதுக்காக வந்துகிட்டே இருக்கேன். இதுதான் இந்த ஹாஸ்பிட்டலா? ஏதோ உள்ள போயிட்டேன். அம்மா, டவுசர் மாட்டினா புள்ள, எங்க தீய சக்திகளின் தலைவன் பிறந்திருக்கான்ல, அவன் எங்க இருக்கான்?
என்ன பாட்டிமா சொல்றீங்க? தீய சக்திகளின் தலைவனா?
ஆமா புள்ள, அவன் இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் பிறந்திருக்கானா. அவன் எங்க?
பாட்டிமா, உங்களுக்கு கீது ஏதாச்சும் உடம்பு சரியில்லையா?
யாய், இன்னைக்கு காலையில 5:30 மணிக்கு எல்லா கிரகமும் ஒரே நேர்கோட்ல இருக்கிறப்போ ஒரு குழந்தை பிறந்துச்சு, அது எங்க?
ஓஹோ, காலையில 5:30 மணிக்கு பிறந்த குழந்தையா? பாட்டிமா, அந்த குழந்தைய பார்க்கணும்னா ரூம் நம்பர் 503க்கு போங்க.
503வது ரூமா? அப்படி விவரமா சொல்லு.
யார் இந்த பாட்டிமா, ரொம்ப விசித்திரமா இருக்காவ?
இதுதான் அந்த புள்ள சொன்ன ரூமு.
என்னது இது? இந்த ரூம்ல ஒரு பயலையும் காணோம். ஏய் நர்சம்மா, நீ சொன்ன ரூம்ல ஒருத்தரும் இல்ல.
என்ன மன்னிச்சிடுங்க பாட்டியம்மா, நான் மறந்தே போயிட்டேன். இப்போதான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அவிய குடும்பத்தோட வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டாவ.
என்னது, அதுக்குள்ள வீட்டுக்கு போயிட்டாவளா? சரியா போச்சு. இனி அவியலை எங்கிட்டு போய் தேடுறது? இந்த வெயிலுக்குள்ள அவியலை தேடி அலையறதுக்குள்ள ஒரு வழி ஆயிர மாட்டேங்க. Swing in the rain, I am swine in the rain. இவைய கிட்ட கேட்டு பாப்போம். ஐயா பேராண்டி.
வாட், பேராண்டியா? நானா?
அட என்னங்க பாட்டியம்மா, உங்க கொள்ளு தாத்தா காலத்துல வாழ்ந்த பூச்சாண்டி மாதிரி இருக்காவ, இவியல போய் பேராண்டின்னு சொல்றீங்களே.
எலை மாறா, அமைதியா இருல.
ஐயா பேராண்டி மார்களா, இந்த பாட்டிக்கு செத்த உதவி செய்றீங்களா? பாட்டி உதவின்னு வந்துச்சுன்னா இந்த மாறா பதவியை விட்டுட்டு வந்துருவான். சொல்லுங்க, என்ன உதவி வேணும்? தீய சக்திகளின் தலைவன் பிறந்திருக்கான், அவனை கண்டுபிடிக்கணும். தீய சக்திகளின் தலைவனா? ஆமாப்பு, அவனை கண்டுபிடிக்கணும். அவன் எங்க இருக்கான்?
என்னால மாறா, நீதான் பெரிய புத்திசாலியாச்சே. அந்த தீய சக்திகளின் தலைவன் எங்க இருக்கான்னு எங்க கண்டுபிடி பாப்போம்.
ஆஹா, காலகாத்தாலேயே பயங்கரமான பாட்டி கிட்ட மாட்டிக்கிட்டோம் மாட்டிக்கே. இவைய கிட்ட இருந்து எப்படியாச்சும் தப்பிச்சு ஓடிரணும். பாட்டி லேசா வயித்த கலக்குது, பாத்ரூமுக்கு போறேன். பாய். எதுவா இருந்தாலும் எங்க தாத்தா கிட்ட கேட்டுக்கோங்க.
ஆத்தாடி ஆத்தா, என்னது இது? இந்த மாறா பையன் என்ன மாட்டி விட்டுட்டான்? எனக்கு வயித்த கலக்குது, போயிட்டு வரப்பாய்.
என்ன இவைய பயத்த கலக்குதுன்னு ஓட்டமா ஓடுறாவ? இவைய எல்லாரும் இப்படி ஓடுனவனா இந்த தீய சக்திகளின் தலைவனை எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த புள்ளைய பார்த்தா ஏதோ படிச்ச புள்ள மாதிரி இருக்கா. இவகிட்ட கேட்டு பாப்போம். பாப்பா சொல்லுங்க பாட்டி. ஏங்கன்னு இந்த தீய சக்திகளின் தலைவனை பாத்தியாமா? தீய சக்திகளின் தலைவனா பாட்டி? அவன் எங்க வீட்டுலதான் பாட்டி இருக்கா. என்ன கண்ணு சொல்ற? தீய சக்திகளின் தலைவன் உன் வீட்டுல இருக்கானா? ஆமா பாட்டி, என் பெரத்த வாக்க உங்களுக்கு அந்த தீய சக்திகளின் தலைவனை காட்டுறேன். இல்லம்மா, கொஞ்சம் பார்த்து கூட்டு போ.
பாத்தீங்களா பாட்டி, அந்த தீய சக்திகளின் தலைவன் என் கட்டிலேயே படுத்திருக்கான். ஏவலா, தீய சக்திகளின் தலைவன் சொல்லிட்டு டவுசர் மாட்டின பூனைய காட்டுறா. உங்களுக்கு இவனை பத்தி தெரியாது பாட்டி. எங்க வீட்டு பிரிட்ஜ்ல இருக்கிற ரெண்டு குட்டா கருவாட்டு குழம்பு 16 மீனும் இந்த ஒத்த பூனையே எல்லாத்தையும் தின்றுச்சு பாட்டி. அதனால இந்த பூனை தான் இந்த தீய சக்திகளின் தலைவன் பாட்டி. பாட்டா படிச்ச புள்ள மாதிரி இருக்கான்னு ஏமாந்துட்டனா? ஏவலா, நான் கேட்டது பேய்களின் தலைவன். ஏது பேய்களின் தலைவனா? பாட்டி கவலைப்படாதீங்க, என் பெஸ்ட் ஃப்ரெண்டு சுக்கி பேய் ஓட்டுறதுல ஸ்பெஷலிஸ்ட். அவளுக்கு இந்த பேய்களின் தலைவன் யாருன்னு தெரியும். என் பெரத்த வாங்க பாட்டி, என் பெஸ்ட் ஃப்ரெண்டு சுக்கி வீட்டுக்கு கூட்டு போறேன். இந்த வாட்டியாச்சும் ஒழுங்கா கூட்டு போ. இதுதான் பாட்டி என் பெஸ்ட் ஃப்ரெண்டு சுக்கியோட வீடு. அவகிட்ட பேய்களின் தலைவன் யாருன்னு கேட்டா கரெக்டா சொல்லுவா. அப்படின்னா அந்த பேய்களின் தலைவன் இந்த வீட்டுல தான் இருக்கானா? அப்படின்னா அந்த குழந்தை கையில இந்த கயிறை கட்டுனா மட்டும் போதும், அவன் தீய சக்திகளின் தலைவனா மாறிடுவான்.